யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும், உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். திருமறை குர்ஆன் கடைசி கடைசியாக உலகத்திற்கு ஒரு செய்தியின் வழியாக அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய அந்த வஹியை நிறைவு செய்கிறான். கடைசி வசனம் என்ன தெரியுமா? வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ். எந்த நாளில் நீங்கள் அல்லாஹ்வின்பால் திருப்பப்படுவீர்களோ அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள். இது சமாவுன் ஃபத்தரத், வானம் பிளந்து விடும். வைதல் கவாக்கிபுன் தசரத், நட்சத்திரங்கள் உதிர்ந்து விடும். வைதல் பிஹாரு ஃபுஜ்ஜிரத், கடல்கள் தீமூட்டப்படும். வைதல் குபூர் புகசிரத், கபர்கள் மண்ணறைகள் உள்ளிருந்து வெளியிலே கொண்டு வரப்படும், உள்ள இருக்கிறவங்களை வெளியே தள்ளும். மனிதர்களை நீர் பார்ப்பீர் அப்படியே போதை வயப்பட்டவர்களை போல. ஒமாஹும் பிசுகாரா, அதற்காக அவர்கள் மதுபானம் அருந்தி இருக்கிறார்கள், போதைப் பொருள் சாப்பிட்டிருக்கிறார்கள் என்று பொருள் அல்ல. வலாக்கின் அதாபல்லாஹி ஷதீத், அந்த நாளில் அல்லாஹ்வின் வேதனை அத்தனை கடுமையானது.